ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணைற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலே சிறிய தியானத்திற்காக ரூத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், அதில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீரே என்றாள். நாம் ஏற்கனவே இந்த போவாஸ், ரூத், நகோமி இதை குறித்து தான் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த போவாஸுடைய வயலுக்கு கதிர் பொறுக்குவதற்காக ரூத் செல்கிறாள். அப்போது அங்கே போவாஸுடைய கண்களிலே ரூத்துக்கு தயவு கிடைத்தது என்று சொல்லி நம்ம அங்கே பார்க்குறோம். இந்த போவாஸ் வந்து ரூத்தை பார்த்து சொன்னால், நீ இங்கேயே இரு, நீ வேறு வயலுக்கு போக வேண்டாம், என்னுடைய ஊழியக்கார பெண்களோடே நீ இருக்கலாம், என்னுடைய ஊழியக்காரர் குடிக்கும் தண்ணீரில் நீயும் தண்ணீர் குடித்து கொள்ளலாம், அதனால் நீ என்னை விட்டுட்டு நீ போக வேண்டாம், இந்த வயலை விட்டு நீ வேறு வயலை தேடி போக வேண்டாம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொன்னார். சொன்னது மட்டுமில்லை, ஒரு காரியத்தை வந்து நம்ம அங்கே பார்க்குறோம். அதோடு கூட என்ன சொன்னார் அப்படின்னா, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. அது மட்டும் இல்லை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான ஒரு பலன் கிடைப்பதாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்ற ஒரு காரியத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். இந்த போவாசுடைய செயல், இவளுக்கு தயவு செய்கிறது, இவளை ஆசீர்வதிக்கிறது, இதெல்லாம் பார்த்த உடனே ஒரு பக்கம் வந்து ரூத்துக்கு வந்து மகிழ்ச்சி தான். பரவாயில்ல, நம்ம வந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான காரியங்கள் வாய்க்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து மகிழ்ச்சியாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து அவளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி நம்ம அந்நிய தேசத்துலேருந்து இங்கே வந்திருக்கிறோம், இப்போ தான் முதல் முதலாக இந்த வயலுக்கு கதிர் பொறுக்க வந்திருக்கிறோம், இந்த போவாஸ் அப்படிங்கிறவரை நம்ம இப்போ தான் முதல் முதலாக சந்திக்கிறோம், முன்ன பின்ன தெரியாது, அவரும் இப்போ தான் என்னைய பார்க்குறாரு, ஆனால் இவ்வளவு தயவு எனக்கு செய்கிறாரு, இவ்வளவு என்னைய ஆசீர்வதிக்கிறாரு, தன்னுடைய வேலைக்காரருக்கு சமமாய் தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு சமமாய் என்னை நடத்துகிறாரே, இது எப்படி அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் அவள் சொல்கிறா, நான் வந்து ஒருவேளை அந்நிய பெண் தான், ஆனால் உம்முடைய வேலைக்காரருக்கு சமமானவள் நான் அல்ல, உம்முடைய வேலைக்காரிகளுக்கார வேலைக்காரிகளுக்கோ அல்லது அங்கே இருக்கிற ஊழியக்காரர்களுக்கோ சமமானவள் நான் இல்லாமல் இருந்தால் கூட என்னை நீர் அதற்கு சமமாக்கினீரே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக அங்கே சொ சொல்கிறா. சமமாக நடத்தினீர், எனக்கு ஆறுதல் சொன்னீர், என்னை பட்சமாக என்னிடத்தில் பேசினீர் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த போவாசினுடைய தயையை பெறுவதற்கு, போவாசினுடைய தயவை பெற்றுக்கொள்வதற்கும் போவாசிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கும் ரூத்துக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. ஆனாலும் அந்த போவாஸ் அவளை தகுதியுள்ளவளாக்கி அவளை தகுதிப்படுத்தி அவளுக்கு வந்து அந்த காரியங்களெல்லாம் சொன்னான் என்பதை குறித்து நம்ம பார்க்குறோம். தன்னுடைய வேலைக்காரி காரிகளுக்கு சமமாக தன்னுடைய ஊழியக்காரருக்கு சமமாக நடத்தினான். இது வந்து போவாஸ் ரூத்துக்கு செய்த ஒரு தயவு.
இதை வந்து இன்னொரு புறம் நம்ம சில காரியங்களை உணர்ந்து பார்க்கணும். அது என்ன அப்படின்னு சொன்னால், இன்னொரு காரியத்தை வந்து கர்த்தர் நமக்கு உணர்த்துறார். அது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு எப்படி தயை செய்தார் அதை யோசிக்கணும். ஒருவேளை போவாசிடம் வந்த அந்த ரூத்துக்கு போவாஸ் வந்து அந்த வேலைக்காரருக்கு சமமாக இருக்கும்படியாக, ஊழியக்காரருக்கு சமமாக இருக்கும்படியாக தயவு செய்தான். அது தயவு தான், இல்லைன்னு சொல்லலை. அவர்களுக்கு சமமாக இருப்பதை, வேலைக்காரருக்கு சமமாக இருப்பதை ஒரு தயவாக அவர் வந்து காண்பித்ததை நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவரை கர்த்தரை நாம் தேடி வரும்போது போவாசை தேடி வந்த ரூத்துக்கு சமமான ஒரு தயவு. ஆனால் ஆண்டவரை கர்த்தரை தேடி வருகிற நமக்கு அவருடைய தயவு எப்படி இருக்குது அப்படின்னா, இதை மாதிரிலாம் இல்லை, அது மகா பெரிய தயவு. அந்த தயவு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன உதாரண வேதத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, இளைய மகன் அவன் வந்து தகப்பனாட்டில் சொத்தெல்லாம் பிரித்து கேட்டான். தூர தேசத்துக்கு பயணம் போயிட்டான். இப்போ திரும்பி வர்றான். திரும்பி வந்து மனம் திரும்பி அவன் வரான். வரும்போது அவனே தன்னுடைய தகப்பன்ட்ட சொல்கிறான், நான் உம்முடைய வேலைக்காரில் ஒருவனாக என்னை வைத்துக்கொள்ளும், என்னுடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் வந்து தகுதி அற்றவன், ஒரு வேலைக்காரில் ஒருத்தனை என்னை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தன் தகப்பனார்ட்ட அவனே சொல்கிறான். ஆனால் தகப்பனார் சொல்கிறாரு, நீ வேலைக்காரன் அல்ல, நீ வேலைக்காரரோட சமமாக இருக்க வேண்டாம், என்னுடைய குமாரன், நீ என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி புதிய பாதரட்சை, புதிய வஸ்திரம், புதிய மோதிரம், அவனுக்கு ஒரு பெரிய விருந்து, இப்படி அநேக காரியம் நம்ம செய்ததை வந்து பார்க்குறோம். ஏன்னா தன்னுடைய சொந்த குமாரனாகவே ஏற்றுக்கொண்டார். இதே போலத்தான் நம்முடைய ஆண்டவரும் நமக்கு செய்திருக்கிறார். மகாபெரிய கிருபை, மகாபெரிய தயவு. அது என்ன, எங்கேயோ இருந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம், ஆண்டவர் விட்டு தூர தேசத்துக்கு அந்த குமாரன் போனதை போல் நம்மளும் ஆண்டவர் விட்டு தூரமாக தான் போயிட்டோம். ஆனால் என்றைக்கு நாம் ஆண்டவரத்தில் திரும்பி வருகிறோமோ, ஒருவேளை நம்ம ஒரு ஒரு குமாரன் என்று சொல்லப்படும் நம்ம பாத்திரவான்களே அல்ல, கிடையாது. ஆனால் நம்மை தகுதிப்படுத்தி வேலைக்காரர்களுக்கு சமமாக இல்லை, ஊழியக்காரருக்கு சமமாக இல்லை, தன்னுடைய சொந்த குமாரனாகும் தயவை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை நமக்கு, எவ்வளோ பெரிய தயவு. ஒருவேளை அன்றைக்கி போவாஸ் வந்து ரூத்தை வந்து தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு சமமாக நட வச்சுக்கிட்டான். ஆனால் ஆண்டவர் வந்து ஊழியக்காரர்களுக்கு சமமாக இல்லை, தன்னுடைய சொந்த பிள்ளைகளாகக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு பெரிய கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டு காரியத்தை நம்ம வந்து செய்யணும். அந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று, இந்த ஆண்டவர் கொடுத்த அந்த தயவில் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்க அந்த கிருபை, தயவு, மகாபெரிய தயவு, அதை விட்டுட்டு போயிடக்கூடாது. இனிமேலும் அப்படி இஷ்டத்துக்கு படி போயிடக்கூடாது. ஆண்டவருடைய அந்த தயவில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். இது முதலாவது. ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் நமக்கு தயவு செய்ததை போல நாமும் மற்றவர்களுக்கு அந்த தயவை காட்ட வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்துல தயவு தயவு வச்சார், கிருபை பாராட்டினார். அதே அந்த கிருபையை, அதே அந்த தயவை, அதே இரக்கத்தை நாம் மற்றவர்களுக்கு காண்பிக்க நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். அதை செய்யும்போது ஆண்டவர் இன்னும் அதிகமாக நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஜெபம் செய்வோம்.
நல்ல பிதாவே, நன்றி உண்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த போவாஸ் ரூத் நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. ஒருவேளை அந்த ரூத்துக்கு தயவு கிடைத்தது. ஆனால் அந்த தயவு தன்னுடைய வேலைக்காரருக்கு சமமாக வைத்து கொண்டான், ஊழியக்காரருக்கு சமமாக வைத்து கொண்டான். ஆனால் ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்த அந்த தயவு அது மகா பெரிய தயவு, மகா பெரிய அன்பு. அந்த அன்பினுடைய ஆழம், நீளம், உயரம், அகலம் மகா பெரியது ஆண்டவரே. எவ்வளவா எங்களிடத்தில் அன்பு கூர்ந்தீர். அந்த அன்பு நிமித்தம் ஆண்டவரே, ஒருவேளை நாங்கள் குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரவான்களே அல்லாத அளவுக்கு நாங்கள் உம்மை விட்டு தூரம் போய் துரோகம் பண்ணியிருக்கிறோம். ஆனாலும் கூட சுவாமி, எங்களை உம குமாரராகக்கூடிய ஸ்தானத்துக்களை உயர்த்தி வைத்து எங்களை மேன்மைப்படுத்தி நீ தயவு பாராட்டினீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த தயவுள்ள உம்முடைய கரத்தை விட்டு நாங்கள் வெளியே சென்று விடாதபடி நாங்கள் கா எங்களை காத்துக்கொள்ள நீர் கிருபை செய்யும். அதே நேரத்தில் நீர் எங்களுக்கு தயவு பாராட்டியதை போல நாங்களும் எங்களோடு கூட வாழ்கிற மற்ற மக்களுக்கு அந்த தயவை காண்பித்து உம்முடைய வெளிச்சத்தை காண்பிக்கிறவர்களாய் உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ கிருபை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.